ஹாய், அதாவது நான் வந்துட்டு ஆதார் கார்டு ரிலேட்டிவான வீடியோஸ் என்னோட யூடியூப் சேனல்ல அப்லோட் பண்ணிட்டே வந்தேன். அந்த வீடியோ பார்த்த ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆதார் கார்டில் நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கும் பொழுது அந்த வீடியோவை பார்த்துட்டு அவர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக அந்த கமெண்டுக்கு நான் ரிப்ளை கொடுக்கறதுக்கு பதிலாக அந்த கமெண்ட்ல கேட்டுக்கிற கேள்வி எல்லாருக்குமே தேவைப்படுதுன்ற ஒரு காரணத்துக்காக நான் வந்துட்டு ஃபுல் வீடியோவா ரெக்கார்ட் பண்றேன். ஆக்சுவலா அது என்னன்னு கமெண்ட்னு படிச்சுட்டு அதுக்கப்புறம் டீட்டெயிலா உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இப்ப அவர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காருன்னு பார்க்கும் பொழுது, யோ போஸ்ட் ஆபீஸ்ல பண்ணுவாங்கன்னு யாருக்கும் தெரியாது பாரு, 6 minutes waste of time yeah அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலா வந்துட்டு பாத்தீங்கன்னா நான் வந்துட்டு ஆதார் கார்டை பத்தி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். எது மூலியமான்னு பாத்தீங்கன்னா யூடியூப் மூலியமா. சரி, ஓகே. இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா என்னோட வீடியோ பார்த்துட்டு அவர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காருன்னா, போஸ்ட் ஆபீஸ்லயும் இதை பண்றாங்க, 6 நிமிஷம் பார்த்தது வேஸ்ட்னு சொல்றாரு. ஆக்சுவலா வந்துட்டு பாத்தீங்கன்னா போஸ்ட் ஆபீஸ்ல பண்றது உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் எல்லா இடத்துலயும் போஸ்ட் ஆபீஸ்ல பண்றாங்களான்னு நீங்க கேட்டு பாருங்க, பண்ண மாட்டாங்க. சிட்டி சைட்ல பண்றாங்க. ஆனால் நான் தெரிஞ்ச வரைக்கும் தான் சொல்றேன், கிராமத்து சைடுல தாலுகா ஆபீஸ் பக்கத்துல போஸ்ட் ஆபீஸ் இருந்துச்சுன்னா பண்ண மாட்டாங்க. அப்ப அவங்க எங்க போவாங்க? ஆக்சுவலா வந்துட்டு உண்மையை சொல்லட்டுங்களா, என்னோட ஒய்ஃபுக்கு நான் வந்துட்டு ஆதார் கார்டை கரெக்ஷன் பண்ண போஸ்ட் ஆபீஸுக்கு தான் நான் போயிருந்தேன். போஸ்ட் ஆபீஸ்ல ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் சொன்னாங்க. இங்க வந்துட்டு பக்கத்துலயே ஆதார் கார்டு சென்டர் இருக்கு, நாங்களும் பக்கத்துலயே இருக்கோம். ஆக்சுவலா வந்துட்டு பாத்தீங்கன்னா நிறைய பேர் போஸ்ட் ஆபீஸுக்கு தான் வராங்களே தவிர்த்து ஆதார் கார்டு சென்டருக்கு போக மாட்டேங்கிறாங்க. ஆனாலும் போஸ்ட் ஆபீஸ்ல எல்லாரும் வரதால போஸ்ட் வேலையும் பார்க்கணும், ஆதார் கார்டு கரெக்ஷனும் பார்க்கணும். ஒரு சில டைம்ல ஸ்கூல் ஓபன் பண்ணும் பொழுது அந்த டைம்ல நிறைய கரெக்ஷன்ஸ் வரும், புது ஆதார் கார்டு அப்ளை பண்ற வரும். அந்த டைமுக்கு போஸ்ட் ஆபீஸ்ல செம கூட்டமா இருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக நாங்க பண்ணல. நாங்க வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்துட்டோம். ஆதார் கார்டு கரெக்ஷன் பண்ற ஆப்ஷன்ல இருந்து வெளியே வந்துட்டோம். நீங்க பக்கத்திலேயே இருக்கு பாருங்க, தாலுகா ஆபீஸ் பக்கத்திலேயே ஒரு பில்டிங்ல ஆதார் கார்டு சென்டரை வந்துட்டு ஓபன் பண்ணிருக்காங்க. அங்க போயிட்டு நீங்க கரெக்ஷன் பண்ணிக்கிங்கன்னு எனக்கு போஸ்ட் ஆபீஸ்ல பர்சனலா சொன்னாங்க. நான் வந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஆதார் கார்டு சென்டருக்கு போயிட்டு நான் வந்துட்டு ஆஸ் யூஷுவல் கரெக்ஷன் பண்ணிட்டு வந்தேங்க. சரி, ஓகே, போஸ்ட் ஆபீஸ்ல பண்றாங்களா இல்லையான்னு பார்க்கும் பொழுது ஒரு சில போஸ்ட் ஆபீஸ்ல பண்ணவே இல்லை. காரணம் என்னன்னு பார்க்கும் பொழுது பக்கத்துலேயே ஆதார் கார்டு சென்டர் இருக்குன்ற காரணத்தினால போஸ்ட் ஆஃபீஸுக்கு தான் நிறைய கூட்டம் வருது, ஆதார் கார்டு சென்டருக்கு கூட்டம் வர மாட்டேங்குது அப்படின்ற ஒரு காரணத்தினால அவங்களுக்கும் வேலை கொடுக்கணும்ல, அதனால கூட அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ்ல இருந்துட்டு விலகி இருக்கலாம். ஆனால் சிட்டி சைடில் நான் வந்துட்டு நேர்லயே பார்த்துருக்கேன். சிட்டி சைடில் இருக்கிற எல்லா போஸ்ட் ஆஃபீஸ்லையும் இந்த ஆதார் கார்டு சென்டர் இருக்கு. ஆதார் கார்டு கரெக்ஷன் உள்ள எல்லா டீட்டெயிலும் போஸ்ட் ஆஃபீஸில் கூட சிட்டியில தான் பண்றாங்க. கிராமத்து சைடில் மேக்சிமம் ரொம்ப வந்துட்டு கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்க போஸ்ட் ஆஃபீஸில் போய் ட்ரை பண்றதுக்கு பதிலாக ஆதார் கார்டு சென்டர்லயே போயிட்டு ட்ரை பண்ணுங்க. இந்த நண்பர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்காரு, யோ அப்படின்னு சொல்லிட்டு அவரு மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்றாரு. யோன்ற வார்த்தை வந்துட்டு நம்ம யாருமே சரி அவ்வளோ சீக்கிரத்துல பயன்படுத்த மாட்டோம், அது ஒரு தவறான வார்த்தை. ஆனா இவரு என்னோட வீடியோ பார்த்துட்டு இவர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா என்னோட வீடியோ பார்த்துட்டு ஒருத்தர் யாரோ ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காங்களே, அதை பார்க்கும் பொழுதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் நான் வந்துட்டு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு தெரிஞ்சு என்னோட அனுபவத்துல நான் என்ன பண்ணணும் அதை தான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைனா பண்றதை தவிர்த்து ஃபேக்கான விஷயம் எதுவுமே வந்துட்டு உங்ககிட்ட நான் ஷேர் பண்றது கிடையாது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் தவறுதலா உங்களுக்கு ஒர்க் ஆகாம கூட இருக்கலாம், தவிர்த்து என்னோட சைட்ல இருந்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு தான் நான் வந்துட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்றதுன்றத இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன். ஆனால் உங்களோட ஆதார் கார்டு கரெக்ஷன் ஒரு சில டைம்ல எப்படி சொல்றதுன்னா ஒரு சில டைம்ல மாறலாம். போஸ்ட் ஆஃபீஸில் பண்ணலாம், ஆதார் கார்டு சென்டர்ல பண்ணலாம். ஆனால் என்னோட அனுபவத்துல நடக்கிற விஷயத்தை பொறுத்து தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன்றத இந்த வீடியோல சொல்லிக்கிறேன். சரி, ஓகேங்க. ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, அந்த கமெண்டுக்கு தெள்ள தெளிவா நான் ரிப்ளை கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா எந்த மாதிரியும் உங்களுக்கு நடந்திருந்தா தயவு செய்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. அந்த நண்பர் வந்துட்டு பார்த்து தெரிஞ்சுக்குவாரு. ஏன் நான் சொல்றேன் பாத்தீங்கன்னா, ஓ அப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம ஒரு தனிப்பட்ட ஆளை நம்மளுக்காக ஒரு இன்ஃபர்மேஷனை கொண்டு வந்து சேர்க்கிறவரை யோ அப்படின்ற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணி கமெண்ட் பண்ணியிருக்கோம், அப்ப அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு, அப்ப நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்றத பார்த்து தெரிஞ்சுக்குவாரு. தயவு செய்து இந்த நான் சொன்ன விஷயங்கள்ல நீங்களும் அனுபவப்பட்டிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோஸ்லாம் கஷ்டப்பட்டு எடுத்து ஏதோ என்னால முடிஞ்ச இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அப்ப நீங்க பண்ண வேண்டிய விஷயமே நம்ம யூடியூப் சேனலை தயவு செய்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட யூடியூப் சேனலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அட்லீஸ்ட் இந்த வீடியோவாவது ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், சடனாக கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. அதனால நான் இப்ப என்னோட மொபைல் மூலியமா இந்த லைட்டை ஆன் பண்ணி சரி ஓகே வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக கஷ்டப்பட்டு நான் வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்றேன். தயவு செய்து இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நான் வீடியோவை அப்லோட் பண்றேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்க தெரிஞ்சுக்க நம்ம யூடியூப் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இருட்டுல இருந்து வீடியோ எடுத்திருக்கேன், ஏதாவது பார்த்து பண்ணி விடுங்க. Thank you.